அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுட்சயது. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் 27 நட்சத்திரங்கள், 12 ராசி, 9 கிரகங்கள் இருக்குது. ஒரு மனிதனுடைய பிறப்பு அப்படிங்க பார்க்கும் பொழுது அந்த நேரம், அந்த நாள், இந்த நேரத்தையும் நாளையும் சேர்க்கும் பொழுது அதில் வரக்கூடிய ஜனனம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், எந்த நட்சத்திரம், அந்த ஆத்மா, அம்மா கிட்டேருந்து வரக்கூடிய ஆத்மா சூரியன், முதலில் வரக்கூடிய அமைப்பு தலை லக்னம். அப்போது லக்னம், சூரியன் உடல், சந்திரன் நாள் எந்த நட்சத்திரத்தில் வந்து அவதரிச்சிருக்கு. இதை வைத்து இந்த ஜனனம், இந்த ஜென்மத்தில் எந்தெந்த யோகங்களை, எந்தெந்த கஷ்டங்களை, எந்தெந்த கர்மங்களை தீர்க்கப் போகுது, அனுபவிக்கப் போகுது, எதிர்நோக்கப் போகுது, இப்படி பல விஷயங்களை வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பலவிதமான அம்சங்கள் உண்டு. அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒருத்தரும் ஒவ்வொருத்தருடைய பார்வையில் ஒரு ஒரு அம்சத்தில் ஜோதிடம் வந்து போய்கிட்டு இருக்கும். இப்போது ஒரே ஒரு நட்சத்திரம் ஒரே ராசியாக இருந்தாலும் கூட எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலனை கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ ஒரே ரேகை எல்லாருக்கும் இருக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. பகவான் எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து ஒரு டெஸ்ட் வச்சுருக்கார். ஜோதிடத்தை வந்து முழுமையாக அறிந்தவனும் இல்லை, முழுமையாக கெட்டியாக பலன் சொல்லி ஜெயித்தவரும் இல்லை, ஒரு பலன் மொழி உண்டு. அதாவது அந்தந்த நேரத்தில் தெய்வங்கள் அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய நாக்கில் வந்து அமர்ந்து ஜோதிடம் சொல்லும்போது பலிக்கக்கூடிய அம்சம் 1-2 பேர் தான், சில பேர்கள் தான். அதனால் வந்து எல்லாருக்கும் ஜோதிடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்துடாது, எல்லாரும் சொல்லக்கூடிய வாக்குகளும் பலிதமாயிடாது. சரி, இதுக்கும் இந்த டாபிக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அம்சம் உண்டு. இப்போது ஒரு ஜனனத்தை வச்சு தான் ஜனனத்தில் இருக்கக்கூடிய ராசி சக்கரம், ராசி சக்கரத்துலேருந்து நவாம் சக்கரம், அதனுடைய ஜெராக்ஸ் வந்து நவாம்சம் இப்படி சொல்கிறோம். இது எதை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உயிர்த்தன்மை வந்து ஸ்திரம் அப்படின்னா ராசி சக்கரம். அந்த ராசி சக்கரத்தை வச்சு தான் வந்து உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கார், புதன், சூரன், குரு, சுக்கிரன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன பாதத்தில் போயிட்டுருங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் இந்த டைமில் இந்த புத்தியில் இவர் எந்த திசையில் இவருடைய பாதை போய்கிட்டு இருக்கு, இவரை வழி நடத்துறவர் யார், இவரை காப்பாற்றுறவர் யார், இவர் எந்த திசையில் பயணிச்சுட்டு இருக்கார், இவர் எதை நோக்கி போகிறார், இவருக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த தசாபுக்தியில் சொல்லிடும். அப்போ ஒரு ஜோதிடத்தில் வந்து பலன் எது சார் வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை தெரிந்து கொண்டாலே நான் இந்த பகுதியில் நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன் வீடியோனுடைய எண்டில். முதல்ல இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த மந்திரங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யுங்கிறது புரிய வரும். அப்போது இந்த ஜனனத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் பலன் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து யோகங்கள் இருக்கட்டும், தசாபுக்தி இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய பிறப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போன ஜென்மத்தில் எந்த பாவத்தினுடைய கர்மத்தை செய்திருக்கின்றார்களோ அதுதான் இந்த ஜென்மத்தினுடைய தொடர்ச்சியான தசாபுக்தியாக வரும், ஜனனமாக வரும். அது கேது தசையோ, ராகு தசையோ, குரு தசையோ, சுக்கிர தசையோ, சூரிய தசையோ, செவ்வாய் தசையோ, இப்படி எது வேணால் இருக்கலாம். அப்போ அந்த திசை தான் அதனுடைய தொடக்கமாக இந்த ஜென்மத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம். அப்படி இருக்க பட்ச நம்ம நல்ல பலன்களை அனுபவிக்கிறோமா இல்லை தீய பலன்களை அனுபவிக்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா அது கொஞ்சம் நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிறப்போருக்கும் எல்லா உயிருக்குங்கிற மாதிரி நம்ம பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா பகவான் படைக்கும் போது எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து வித்தியாசம் இல்லாமல் தான் படைக்கிறார். ஒரே அளவோட ஆணுன்னா இந்த மாதிரி அம்சம், பெண்ணுனா இந்த மாதிரி அம்சத்தோட ஒரே அமைப்பில் தான் படைக்கிறார். இறைவனுடைய படைப்பில் எந்த ஒரு குற்றமோ குறையோ கிடையாது. அப்போ எங்கே வித்தியாசம் வருகின்றது, எங்கே பிரச்சனைகள் வருகின்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மனிதர்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களை வந்து அந்த சோல் வந்து பிரதிபலிக்கும் பொழுது அந்த கஷ்டங்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கு. நல்லது இருந்தால், நல்ல கர்மா இருந்தால் நல்ல ஒரு கர்மங்களை அவர் எதிர்நோக்குகின்றார். தீய கர்மங்களுக்காக அவர் அனுபவிச்சிருந்தாருன்னா அந்த தீய கர்மங்களுக்கு உண்டான அமைப்பை வந்து அவர் எதிர்நோக்குவார். இப்படி ரெண்டு விதமான கர்மங்கள் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். ஆயிட்டு போகுது, பரவாயில்ல. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி வரணும்ல, எல்லாத்தையும் தாண்டி வந்தால் நம்ம ஜெயிச்சு ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வர முடியும். அப்போ வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தசைகளும் நமக்கு வந்து கெட்டது பண்ணாது, எல்லா தசைகளும் நமக்கு நல்லது பண்ணாது, மாறி மாறி தான் வரும் இந்த ஃப்ளக்சுவேஷன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் பீட்டே வந்து இப்படி இப்படி இந்த பல்ஸ் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கும். இந்த வாழ்க்கையினுடைய அமைப்பே அப்படி தான். நீ வந்து ஒரே ஃப்ளூட்டாக போகும், எப்பயுமே வாழ்க்கை சந்தோஷமாக போகணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படிலாம் அந்த பகவான் அமைச்சு கொடுக்கல. சரி, இப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய உடல், ஒரு மனிதனுடைய ஜாதகம் எதை நோக்கி இயங்கும் அப்படின்னா மூணு விதத்தில் இறங்கும். அதில் வந்து ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அதாவது உடலால், அனுபவிக்க வேண்டிய கர்மம், உயிரால் அனுபவிக்க வேண்டிய கர்மம், உடல் உயிரால் உணர்வால். இதுதான் வந்து நம்ம நிறையா கர்மாங்களை சொல்லுவோம். சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா, இந்த மாதிரி கர்மங்களை சொல்லுவோம். அதெல்லாம் நமக்கு நிறைய பேருக்கு புரியாது. புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு அதை போய் சொல்லிட்டு இருக்கிறதுல வேஸ்ட். அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா உடலால், உயிரால், உணர்வால் ஏற்படுத்தின கர்மங்களை இந்த ஜென்மத்தில் நீ அனுபவித்து அதற்குண்டான யோகங்களை நீ அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஜாதகத்தினுடைய தாத்பரியம். இதோட விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ உடலால் ஒருத்தருக்கு செய்ய, உடலால் அனுபவிக்கிற கர்மம் என்ன? நோய் அனுபவிக்கிறோம், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் அனுபவிக்கிறோம். அப்புறம் உணர்வால் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தரை நம்பி நம்ம கிட்ட வர்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை சரிவர செய்யாமல் அவர்களை ஏமாற்றுவதோ அல்ல அவர்களை வந்து மனக்லேசம் செய்வதோ, இந்த மாதிரி விஷயம் உணர்வால். உடலால், உயிரால், உணர்வால். உயிரால் என்ன பண்ணுறது? நம்ம வந்து பகை இருக்குது அப்படின்னா அவர்களை சித்திரவதை செய்வது, கொலை செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள். இப்படி பலவிதமான கர்மங்களை போன ஜென்மத்தில் என்ன கர்மத்தினுடைய பாக்கி இருந்துச்சோ இந்த ஜென்மத்தில் கர்மத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்கும். ஸோ இதை தான் வந்து ஜாதகங்கள், கிரகங்கள் எடுத்து பிரதிபலிக்கும். அதனால் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். இதில் குரு பயிற்சியோ, சனி பயிற்சியோ, ராகு பயிற்சியோ, கேது பயிற்சியோ, எந்த பயிற்சியாக இருந்தாலும் இந்த பயிற்சியெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கிரக காலகட்டங்கள் வரும்பொழுது அந்த யோகநாதன் தன்னுடைய வேலையை எடுத்து செய்வாரே தவிர இது ஸ்பெஷலு, இது பெருசு, இது சின்னது அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. எல்லா கிரகங்களும் சம கிரகங்கள் தான். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இறைவனுடைய படைப்பில் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசு சின்னதுங்கிறது இல்லை. நம்ம தான் பெருசு சிறுசுங்கிறத நம்ம தான் வச்சுக்கிடுறோம். அதே மாதிரி கிரகத்தில் வந்து பெருசு சிறுசுலாம் கிடையாது. ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு தனித்துவத்தை கொண்டுள்ளது. அந்த தனித்துவத்துக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்கிறது, அவ்வளோதான் விஷயமே தவிர அதில் வந்து பெருசு சின்னதுங்கிறது கிடையாது. சரி, இப்போ எவ்வளோ விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எவ்வளோ விதமான போராட்டங்களை சந்திக்கிறோம், ஏதோ ஒரு கர்மத்தை நம்ம அனுபவிக்கிறோம். சில பேருக்கு ஜாதகம் இருக்கும், சில பேருக்கு ஜாதகம் இருக்காது, சில பேருக்கு வந்து கரெக்டாக ஜாதக தசாபுக்தி வேலை செய்யும், சில பேருக்கு ஜாதகம் கரெக்டாக இருக்கும், தோஷம் இருக்காது, ஆனால் வாழ்க்கையில் பிரச்சனை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி நடக்கும், பாதி நடக்கும், இப்படி பல விதமான மாறுபாடுகளுடன் கிரக சேர்க்கை வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் வேலை செய்யும். ஸோ அப்போ இவர்களுக்கெல்லாம் என்ன சார் செய்யலாம்? அந்த பலன்களை நேர்கோட்டில் கொண்டு வருவதற்கு என்ன சார் செய்யலாம்? எந்த வித தோஷங்களாக இருந்தாலும் சரி, எந்த வித பாவங்களாக இருந்தாலும் சரி, எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரங்களை வந்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை வந்து டெய்லி காலையில் 108 தடவை, சாயங்காலம் நைட்டு படுத்துக்கும் போது 108 தடவை சொல்லிட்டு படுங்க. உங்களுக்கு உடல், உயிர், உணர்வு இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா அதில் பதிஞ்சிருக்கக்கூடிய கர்மங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து உங்களுடைய கிரகநிலைகள் சமநிலைப்பட்டு உங்களுக்கு நற்பலன்களை கண்டிப்பாக வழங்கும். ஒன்று, இப்போது ரொம்ப அடிபட்டிருக்கோம், அந்த அடிபட்டதுக்கு மருந்து வந்து போட்டு தொடர்ந்து நம்ம ஹீலிங் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ ஹீலிங் பண்ணும்போது காய் ஆறுங்கிற மாதிரி தான் நம்ம உடலால் வாங்கிய கர்மத்தையோ, உயிரால் வாங்கிய கர்மத்தையோ, உணர்வால் வாங்கிய கர்மத்தையோ இந்த மந்திரத்தை டெய்லி 108 தடவை காலையிலும் சாயங்காலம் ஜபம் பண்ண மனசுக்குள்ளே அமைதியாக உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு தனி ஞானம் பிறக்கும், உங்களுக்குள்ள தனி ஒரு அமைதி பிறக்கும், குழப்பம் இருக்காது, சிந்தனைகள் தெளிவாகும். அந்த மந்திரத்தை சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் வந்து இது வீடியோவில் கூட இப்போ ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். அதே மாதிரி இதில் கூட இங்கே ஷேர்ஸில் கூட கொடுத்துருந்தேன். இப்பயும் சொல்கிறேன்.
எழுதிக்கோங்க. ஓம் அபவிக்னா அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக் சுகதி. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக் சுகதி. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த மந்திரத்தை டெய்லி காலையில் 108 தடவை, நைட் படுத்துக்கும் போது 108 தடவை சொல்லிவிட்டு bless me, divine bless me, divine bless me, divine blessed me, இல்லை divine blessed me, divine blessed me, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு படுங்க. என்ன அப்படின்னா, தெரிந்து செய்த குற்றங்களோ தெரியாத செய்த குற்றங்களோ ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். இது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்ய சொல்லி அபவிக்னா எல்லா கஷ்டத்தையும் நிவர்த்தி செய்கிறோம். அவிநாசின் எல்லா கர்மங்களும் நிவர்த்தி ஆகுது. தேவரக்ஷிதா அதாவது கடவுள் நம்ம ஆசீர்வாதம் பண்றார். சித்தி யோக சுகதி அதனால் எல்லா விஷயங்களுமே தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி எல்லாம் சுபமாக நடக்கணும். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு divine blessed me, divine blessed me, அதாவது பிரபஞ்சம் என்னை ஆசீர்வதித்து விட்டது, பிரபஞ்சம் என்னை ஆசீர்வதித்து விட்டது, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு படுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லா வித கஷ்டங்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகி மனக்குழப்பம், அதாவது மன அழுத்தம், பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி மனசில் ஒரு தெம்பு பிறக்கும், உங்களுக்கு நல்ல ஞானம் பிறக்கும். தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நகட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமः.